லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதாக சொல்லியிருந்தேன். ஸோ அதோட வீடியோ நீங்கள் பார்க்கலனா நான் லிங்க்கில் கீழே கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களும் ஒரு யூடியூபர். அவங்க வந்து அவங்க பாப்பா விளையாட்டு சாமானை போடுற இதில் வந்து அவங்களோட திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. யூடியூப்க்கு தேவையான திங்ஸ்லாம் அந்த சிங்கிள் பாக்ஸில் வந்து வீடியோ ஷூட்க்கு தேவையான எல்லா திங்ஸும் வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் என்னென்ன இருக்குன்னு பார்த்தா பவுடரு, லிப்ஸ்டிக்கு, கிளிப்பு, பொட்டு,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்புறம் மைக்கு, அவங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸும் அந்த சிங்கிள் பாக்ஸில் வச்சுருந்தாங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கு டைம் ஆகிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வயிறு சொல்லவும் நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி பச்சை கிளிக்கு அப்பளம் போட்டால் ஃபஸ்ட்டு சாப்பிடல, அப்புறமா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எனக்கு என்ன ஸ்பெஷலாக செஞ்சுருந்தாங்கன்னா, சிந்துஜா குயின் இருக்காங்களே, இவங்க வந்து ஒரு தோசை ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க வந்து எனக்காக ஃபஸ்ட்டு கோன் தோசை செஞ்சு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன தோசைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே பாருங்கள், அந்த தோசை மாவோட அந்த கல்லை போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. இப்படிலாம் நம்ம வீட்டில் அழுத்தி மாவு தோசை ஊற்றுனா சட்டியோட ஒட்டிக்கும். அப்புறம் நம்ம வந்து சுரண்டி கல்லோட தான் தோசை திங்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அப்படியே திருப்பி போட்டு பிளெயின் தோசை மக்களே பாருங்கள், ஆஹா பேப்பர் மாதிரி வருது. நானும் வந்து இந்த வீடியோ பாருங்கள், இதோட நான் வந்து கம்பேரிட்டிவாக நான் வந்து வீட்டில் போயிட்டு தோசை சுட்டு காட்டுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எக்ஸ்பெக்டேஷன் விஎஸ் ரியாலிட்டி மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர்த்துக்கு இது ரொம்ப நார்மலாக தெரியலாம். பட் எனக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் சும்மா ரவுண்டாக சுட்டமா சாப்பிட்டோமா அப்படி தான் இருக்கும். இவங்க வந்து எனக்காக எஃபோர்ட் போட்டு எனக்கு வந்து மூணு வெரைட்டியில் வந்து தோசை செஞ்சு கொடுத்தாங்க. Thank you குயின்ஜா, இந்த நேரத்தில் உங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். என்னோட வீடியோ கிளிப்ஸ்லேயே அவங்க ஷோ பண்ணுறதுலேயே அவங்க வந்து மணிக்கு ஒரு முறை அவங்க யூடியூபர் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கிறாங்க. தோசைக்கு சைடிஷாக அவங்க மம்மி வந்துட்டு மட்டன் தொக்கு மாதிரி வச்சுருந்தாங்க, நல்லா திக்காக. நிஜமாக வந்து பெஸ்ட்டு வந்து மட்டன் தொக்கு நான் என் லைஃப்லேயே சாப்பிட்டதில் ஒரு பெஸ்ட்டு தொக்கு. கண்டிப்பாக அதோட ரெசிபி வந்து நெக்ஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாவை செய்ய சொல்லி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு நைட்டு வந்து நிலா வெளிச்சத்தில் வந்து மொட்டை மாடியில் போய் படுத்து தூங்கியாச்சு. காலையில் வழக்கம் போல் நம்ம வந்து கிளாஸ் கிளம்பிட்டோம். இதோட நான் இந்த மினி விளாக் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, keep smiling.